நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது ஆயில்யம் நட்சத்திரக்காரர். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒன்பதாவதாக வருவது ஆயில்யம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் புதன். சூரியனின் அதிதேவதை ஆதிசேஷன். கடன் தொல்லைகளால் துன்பப்படுபவர்கள் தொடர்ந்து நான்கு மாதங்கள் ராமேஸ்வரம் சென்று கடலில் நீராடி ராமேஸ்வரரை வழிபட சற்று உபாதைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் உதிக்கும் நாளில் விஷ்ணு துர்க்கையை வழிபட்டால் மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். குணங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேகமாக நடப்பர். இளம் பெண்களின் மனதை எளிதில் கவரக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள். தனது தாய் தந்தையரை நன்கு பாதுகாப்பர். தனது பகைவரையும் எதிர்த்து பேசுவார்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் பொறுமையுடன் வாழ்வார்கள். தன்னை சேர்ந்தவர்களிடம் சிநேகமாகவும் பாசமாகவும் வாழ்பவர்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றமாகும். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்பரங்குன்றம். பரம்பொருளாகிய சிவபிரான் குன்று வடிவில் அருளுவதால் இறைவனுக்கு பரங்குன்றநாதர் என்றும் தலம் பரங்குன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. அக்காலத்தில் திருப்பரங்குன்றம் சிவத்தலமாக இருந்துள்ளது. இன்றளவும் சிவபெருமானே மூலவராக குடிக்கொண்டுள்ளார். இவரை சத்தியகிரீஸ்வரர் என்று அழைக்கின்றனர். பிற்காலத்தில்தான் முருகப்பெருமான் சிறப்பு பெற்று விளங்குகிறார். முருகன் தெய்வானையை திருமணம் செய்த தலம் என்பதால் முருகனுக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலாக மாறியுள்ளது. மேலும் இது ஒரு குடைவரை கோயிலாகும். மகாதேவனான இறைவன் சிவபெருமான் இங்கு மலை வடிவில் உள்ளார் என்பதை சமயக்குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் அற்புதமாக பாடியுள்ளார். இத்தலத்தில் சனி பகவான் தனி சன்னதியில் காட்சி தந்து அருள்கிறார். எனவே ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய நட்சத்திர தலமாக உள்ளது. வழிபாட்டு முறை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திரத்தன்று திருப்பரங்குன்றம் திருத்தலம் வந்து தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். சனி பகவானுக்கு கருப்பு ஆடை சாற்றி கருங்குவளை பூ, செம்பருத்தி பூ மற்றும் மண்ணி இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். ஏழு வாரம் முதல் ஒன்பது வாரம் வரை தொடர்ந்து சனி பகவானை வழிபட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். தல தீர்த்தம் சரவண பொய்கை. தலவிருஷம் கல்லத்தி. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி.
கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஐந்தரை மணி முதல் பகல் ஒன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட் ஒன்பது மணி வரை. போக்குவரத்து வசதி: மதுரையிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது. மதுரை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான பேருந்துகள் செல்கின்றன. தங்குமிடம் மதுரை. ஆயில்யம் நட்சத்திரத்துக்குரிய தலவிருட்சம் எட்டி மரம். எட்டி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஒன்று ஊரின் பெயர் மயிலாப்பூர், மாவட்டம் சென்னை, கோயில் கபாலீஸ்வரர். இரண்டு ஊரின் பெயர் மயிலாப்பூர், மாவட்டம் சென்னை, கோயில் புன்னைவனநாதர். மூன்று ஊரின் பெயர் திருப்புறம்பியம், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் சாட்சிநாதர். நான்கு ஊரின் பெயர் சங்கரன் கோயில், மாவட்டம் திருநெல்வேலி, கோயில் சங்கரலிங்கம். ஐந்து ஊரின் பெயர் திருப்புகலூர், மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் அக அக்னீஸ்வரர். ஆறு ஊரின் பெயர் வேதாரண்யம், மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் திருமறைக்காடார். ஏழு ஊரின் பெயர் மயிலம், மாவட்டம் விழுப்புரம், கோயில் சுப்பிரமணிய சுவாமி. எட்டு ஊரின் பெயர் மயிலாப்பூர், மாவட்டம் சென்னை, கோயில் மாதவ பெருமாள். ஒன்பது ஊரின் பெயர் கிருஷ்ணாபுரம், மாவட்டம் திருநெல்வேலி, கோயில் வெங்கடாச்சலபதி. முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருப்பரங்குன்றம், மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.